அடுத்ததாக பேர் இல்லை, சிறுநீர் ஆடையில் பட்டால் அதை சுத்தம் செய்வது தொழுகைக்கு மட்டுமா? தொழுகையல்லாத துஆ, திக்ரு, குரான் ஓதுதல் ஆகிய காரியங்கள் செய்யும்போது சிறுநீர் பட்ட ஆடையுடன் செய்யலாமா செய்யலாமான்னு கேட்குறாங்க. அதாவது இப்போ வந்து ஆடை தூய்மையாக இருக்கணும். எதுக்கு தூய்மையாக இருக்கணும்னு கேட்டால் தொழுகைக்கு தான் தூய்மையாக இருக்கணும். பொதுவாக தூய்மையாக இருப்பது விரும்பத்தக்கது. அது விரும்பத்தக்கதுங்கிற கணக்கு வேறு விஷயம். எல்லா நேரத்துலையும் தூய்மையாக இருக்கிறது விரும்பத்தக்கது தான். ஆனாலும் கட்டாயமானது எதுக்குன்னு கேட்டால் தொழுறியா, அப்போ ஆடையில் அசுத்தம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்க, யூரின் பட்டிருக்கா, மாதவிடாய் ரத்தம் பட்டிருக்கா, அப்படிலாம் பார்க்க வேண்டியது எதுக்கு தான்? தொழுகைக்கு தான். தொழுகை இல்லாத எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அதுக்கு ஆடை சுத்தமாக இருக்கணும்னு மார்க்கம் சொல்லுதான்னா அப்படி சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இப்போ உதாரணமாக எடுத்துக்கிறோங்களேன், புகாரியில் முந்நூற்றி அஞ்சாவது ஹதீஸ், முந்நூற்றி அஞ்சையும் இருக்குது, ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பதும் இருக்கிறது. அதில் என்ன இருக்குன்னு கேட்டால், ஆயிஷா நாய் என்ன செய்கிறாங்கன்னா ரசூல்லாவோட ஹஜ்ஜிக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது என்ன செய்கிறாங்கன்னா உம்ராவுக்கு அவங்க இஹ்ராம் கட்டிக்கிறாங்களா, போகையில் அவங்களுக்கு வந்து மாதவிடாய் வந்துருச்சு. மாதவிடாய் வந்தோடனே என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால் ரொம்ப அழுகுறாங்க, இல்லை இபாதத்து பண்ண வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு செய்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இது ஆதமுடைய ம புதல்விகளுக்கெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தின ஒரு விதி, இதுக்கு ஏன் போட்டு கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஃபு அலி மா எஃபாலுல் ஹாஜு, ஹாஜிகள் செய்கிற எல்லா காரியத்தையும் நீ செய், கைர அல்லா தத்தூஃபி ஃபில் பைத்தி, காபத்துல்லாவில் தவாஃப் செய்வதை தவிர, ஹத்தா தத்துகுரி தூய்மையாகிற வரைக்கும் காபாவை தவாஃப் செஞ்சிடாத, அதை தவிர ஹாஜிகள் செய்கிற எல்லாத்தையும் செஞ்சிக்க அப்படிங்கிறாங்க. இது புகாரில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது, புகாரில் முந்நூற்றி அஞ்சு. இந்த ஹதீஸில் என்ன தெரியுதுன்னு கேட்டால், மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் பொழுது அவங்களுக்கு ரத்த அந்த அசுத்தம் இருந்துக்கிட்டே தானே இருக்கும், அது நிற்கிற வரைக்கும் அந்த அசுத்தம் இருந்துக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி நிலையில் இருக்கிறவங்கள வந்து எல்லாம் செய்யுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். தவாஃபு மட்டும் செய்யாத. தவாஃபுக்கு தொழுகைக்கு தூய்மையாக இருக்கிற மாதிரி தவாஃபுக்கும் தூய்மையாக இருக்கணும். அப்போ அல்லா த தொழுகைக்கு வேறு வேறு ஹதீஸில் இருக்குது, தொழுகை நேரத்தில் அவங்க தொழக்கூடாது என்று இருக்கிறது. அப்போ இந்த தொழுகை என்பதற்கு ஆடை சுத்தமாக இருக்கணும், தவாஃபுக்கு வந்து ஆடை சுத்தமாக இருக்கணும், அவங்களும் சுத்தமாக இருக்கணும். இப்போ தவாஃபை தவிர மற்ற எல்லாம் செய்யின்றாங்கல்ல, அப்போ அந்த மாதவிடாய் வந்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்க ஹாஜிகள் செய்யக்கூடிய பல காரியங்களை செய்வாங்க, எல்லாம் இபாதத்து தான்.
அந்த இபாதத்துக்கு அவங்களும் சுத்தமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஆடை சுத்தமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க லப்பைக்கும்பாங்க, என்னென்னமோ செய்வாங்க, துவா செய்வாங்க, பல காரியங்களும் ஹஜ்ஜுடைய கிரிகள் எல்லாம் செய்வாங்க. மாதவிடாயாக இருந்துக்கிட்டே செய்வாங்க. அவங்க ஆடையில் வந்து அசுத்தம் இருந்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த இரத்த கசிவு ஆடை கட்டியிருப்பாங்கல்ல, அதுலேயும் ரத்தமாக தானே இருக்கும். அந்த ஆடை அணிந்த நிலையிலே என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் செய்வாங்க. அப்போ இந்த ஒரு ஹதீஸில் என்ன விளங்குதுன்னு கேட்டால், மற்றபடி என்ன செய்வதற்கும் நீங்கள் ஆடை சுத்தமாக இருக்க அவசியம் இல்லை. ஆடை சுத்தமாக இருக்கிற அவசியம்னா ரசூல்லா என்ன செய்ய மாட்டாங்க, ஒன்றுமே செய்யாத பேசாமல் பிற சமுதாய மக்கள் மாதிரி ஓரமாக போய் படுத்துக்கன்னு சொல்லியிருப்பாங்க. நீ ஹாஜிகள் செய்கிறத தவிர எல்லாத்தையும் செய், ஹாஜிகளுடைய எல்லா காரியத்தையும் செய், தவாஃபை தவிர. மற்ற பொதுவாக தொழுகையும் உனக்கு தொழுகை தவிர. அப்போ தொழுகையும் தவாஃபையும் தவிர எல்லாத்தையும் செய்ய சொல்லிட்டாங்க. யாருக்கு? மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற பெண்களுக்கு. அந்த பெண்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்க? அவங்களுடைய உடலும் சுத்தம் நிலைக்கு இன்னும் வரவில்லை, அவங்க அணிந்திருக்கிற அந்த ஆடைகளையும் அசுத்தம் பட்டது பட்டு கொண்டும் இருக்கிறது. அந்த நிலையில் நீங்கள் எல்லாத்தையும் செய்யுங்கிறாங்க. ஏன்னா எந்த எல்லாத்தையும் ஹாஜிகள் செய்கிற எல்லா வணக்கங்களையும் வந்து செஞ்சுக்கிறோங்கிறாங்க, த தவாஃபை தவிரண்டு. அது இதுலேருந்து விளங்குகிறது. மற்றதுக்கெல்லாம் என்ன இல்லை, அதுக்கு கிடையாது, அசு அசுத்தமாக இருக்குன்னு கிடையாது.